ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நான் என்னோடய provision store எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நான் வந்து ஷிப்பில் சீஃப் குக்காக இருக்கேன். இது என்னோடய provision store எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக வீடியோ. இது வந்து நான் வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதுக்காக, அதாவது நான் வந்த போது எப்படி இருந்துச்சுன்றது வீடியோ நான் பின்னாடி போடுறேன் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் ஆனால் நான் இப்போ எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நிறையிலேருந்து ஆரம்பிப்போம்ல, குறையில சொன்னால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் எப்படி பண்ணியிருக்கேன் இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் நான் முன்னாடி போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ இப்படி இருந்த ஸ்டோரை எவ்வளோ அழகாக நான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன்ட்டு. ஓகேவா? இருங்க. இது வந்து என்னோடய பிஸ்கெட்லாம் வைக்கிற செக்ஷனு. இது உள்ள ஃபுல்லாக பிஸ்கெட்ஸ்லாம் இருக்குது. பிஸ்கெட்டு, டீ பேகு, அது மாதிரி எல்லாமே அரேஞ்சாக. எப்படின்னா பழசு, அதாவது இப்போது ரீசெண்டாக முடிய போகிற டேட்டில் இருக்கிறது ஃப்ரெஷ்ஷில் இருக்கும். பின்னாடி எக்ஸ்பைரி ஆகுது லாங் டேட் இருக்கும் போதெல்லாம் பின்னாடி இருக்கும். இப்போது நெக்ஸ்ட் மந்த்து பிப்ரவரி மார்ச்சில் முடியுதா, ஸோ மார்ச்சில் வர ஐட்டம்லாம் ஃப்ரண்ட்டில் இருக்கும். அப்புறம் ஏப்ரல் அதெல்லாம் நவம்பர் டிசம்பர் 26ல் முடியுதுலாம் இன்னும் பின்னாடி இருக்கும். So first in FO first in first அவுட்னு சொல்லுவாங்கல்ல, அது நான் ஆல்ரெடி இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு நான் திரும்ப ரிமைண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதில் வந்து இந்த ஃபலூடா இது மாதிரி ஐட்டங்கள், கேன் மீட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் இருக்குது. ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. இந்த செக்ஷன் வந்து மசாலா பிக்கிள், இதில் ஏகப்பட்ட மசாலாக்கள் இருக்குது. அந்த மசாலா, அதுக்கப்புறம் இந்த பிக்கிள், ஊறுகாய், கெச்சப்பு, டின் ஐட்டம், இதெல்லாம் சேம் ஆர்கனைஸ்டாக. ஓகேவா? எந்த இதுவும் இல்லாமல் பக்கா ஆர்கனைஸ்டாக வச்சுருக்கேன். இது இந்த சுகர், ரைஸு, ஆட்டா இதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதெல்லாம் இங்கே வந்துச்சு. நான் வந்ததுக்கு முன்னாடி இப்போது இருக்கிறதுக்கும் உங்களுக்கு இப்போது தெரியாது, ஏன்னா இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன். பட் ஆனால் நான் முன்னாடி இருக்கும்போது அந்த வீடியோ நான் இதில் காட்டியிருக்கேன். அது பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ வந்து நம்ம மீட் ரூம், ஃபிஷ் ரூம் பார்க்கலாம். இது என்னோடய லாபி. ஓகேங்களா? இது லாபின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல வந்து டெம்பரேச்சர் அவ்வளோவா ரொம்ப அதிகமாக இருக்காது. ஒரு 15க்குள்ளே மெயின்டைன் ஆகும். 15+ சாரி, ஓகேவா? 15+ல் மெயின்டைன் ஆகும். இது ஃபிஷ் ரூம். ஓகேங்களா? இந்த ஃபிஷ் ரூம் உள்ளே போகிறோம். இது வந்து 18 டிகிரி டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகும். இது பாருங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்ட்டு. சேம் இங்கே ஐஸ்கிரீமு எல்லாமே இங்கே இருக்குது. இது ஃபிஷ்ஷு, ஃபில்லட் இருக்கிற ஃபிஷ்ஷு, ஹோல் ஃபிஷ்ஷு, சால்மனு. சால்மன் பார்த்துருக்கீங்களா? இது சால்மன். இப்படி ஐஸாக தான் இருக்கும். ஓகேவா? இது சால்மனு, மற்ற சின்ன சின்ன ஐட்டங்கள் எல்லாமே இதில் எவ்வளோ க்ளீனாக நீட்டாக ஃப்ளோர்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஓகே, இது இப்போ பார்த்தது நீங்கள் ஃபிஷ் ரூமு. இதில் எப்பயுமே மோஸ்ட்லி வந்து ஃபுட்டு வந்து ஃப்ரோசனாக தான் இருக்கும், அதாவது உரைய வச்சதாக இருக்கும். இதை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இது ஒரு ப்ராசஸிங் இருக்குது, தாவிங்கன்னு சொல்லுவாங்க. இதை எடுத்து நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் இருக்கிற ஒரு பாத்திரத்தில் வச்சு ஸ்ட்ரெயினர் பண்ணுவோம். ஏன்னா அதில் இருக்க ரத்தம் வந்து அதுலேயே இதுவாகக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ரெயின் பண்ணுவோம். அந்த ஐஸும் அந்த ரத்தம் எல்லாம் உறைஞ்சி விழுந்துடும். விழுந்ததுக்கப்புறமா அடுத்து, அதாவது இப்போ 18ல் இருக்கிற டெம்பரேச்சர் இப்போ -18ல் இருக்குது. இந்த இருக்கிற டெம்பரேச்சர் எடுத்து நாங்கள் அந்த ஃபுட்டை எடுத்து 5 இருக்கிற டெம்பரேச்சரில் வைப்போம். 5 to 6 தான் வந்து சேஃப் ஜோனு. 6க்கு மேலே போச்சுன்னா வந்து டேஞ்சர் ஜோன் சொல்லுவாங்க. அந்த வந்து அதில் பாக்டீரியா ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம், இங்கிருந்து எடுத்து 5 டிகிரி டெம்பரேச்சரில் இருக்கிற இந்த வெஜ் ரூமு இல்லை இங்கே லாபியில் கூட வைப்போம். ஓகேங்களா? 5 டிகிரி டெம்பரேச்சரில் வைப்போம். அது என்ன ஆகும்னா ஓவர் நைட்டில் வந்து தாவிங் ஆகும். அதாவது அந்த ஐஸ் வந்து கரைஞ்சி அந்த மீட் வந்து நார்மலாக மாறும். ஓகே, இதுக்கப்புறம் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம் குக்கிங். இது வந்து மீட் ரூம். இதுதான் இது மீட் ரூமு. இதுவும் அதே மாதிரி நல்லா அரேஞ்ச் பண்ணிருக்கோம் பாருங்கள். தெரியுதா? எல்லாமே கரெக்டாக ஈவனாக ரேக்கில் டேட் வைஸ் என்னென்ன டேட்டு எக்ஸ்பைரி ஆக போகுது, எந்தெந்த ஐட்டம், ஒரு ஒரு ஐட்டம், மட்டன்னா மட்டன் தனியாக, பீஃப் அங்கே தனியாக, போர்க்கு இங்கே, இதில் ஃபுல்லாக சிக்கனு, இங்கே ஹோல் சிக்கனு, அது மாதிரி எங்கெங்கெங்கெங்க கரெக்டாக ஒரு ஆர்டராக. இது ஃபுல்லாக ப்ரெட்டு, இங்கேயும் ப்ரெட் இருக்குது. நம்மளுக்கு என்ன தேவையோ, ஓகேவா, நம்மளுக்கு என்ன தேவையோ அதை மட்டும். இப்போ வந்து -18ல் இருக்கிற இந்த டெம்பரேச்சரு, இது உள்ள நான் இது பண்ண வேர் பண்ண நார்மல் டிஷர்ட் தான் போட்டிருக்கேன். இது அலௌட் இல்லை, இங்கே வந்து இருக்க முடியாது நம்மளால். இன்கேஸ் உள்ள லாக் ஆகிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சேஃப்டி பர்பஸும் இருக்குது. இங்கே நான் உங்களுக்கு காட்டுறேன். இது இருக்குல்ல, இதை வந்து புஷ் பண்ணி வெளியே வர முடியும். இப்போது உள்ள லாக் பண்ணிட்டோம்னா இப்படி ஆயிடுச்சா, இப்போ நம்மளுக்கு வெளியே வரதுக்கு இதான் அழுத்தி. அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த அலாரம் இருக்குது, இது ஒர்க் ஆகலை, என்னால் வெளியே வர முடியல அப்படின்னா இந்த அலாரம் அப்படின்னா மேலே போவோம். அந்த அலாரம் வந்து எங்கெங்கே யூஸ் ஆகும்னா இன்ஜின் ரூமுக்கு போவோம், அப்புறமா பிரிட்ஜுக்கு போவோம், அப்புறம் கேலியோட மெயின் இதில் வரும் அலாரம். ஸோ இந்த இடங்கள்ல வந்து சவுண்ட் வரும். ஸோ அதை வச்சு தெரிஞ்சுப்போம். அடுத்தது நான் வெஜ் ரூமை காட்டுறேன். இது வெஜ் ரூம், ஓகேவா? என்னோட வெஜ் ரூம் இது. இது எப்படி இருக்கு பாருங்க, சும்மா நீட்டாக இருக்கா? அதே தான் செக்ஷன், பாலுக்கு தனியாக ஒரு செக்ஷனு, வெஜிடபிள்லாம் இங்கே, ஃப்ரூட்ஸ்லாம் இங்கே, அது மாதிரி மேலே ஃப்ரூட்ஸ்லாம் இங்கே இருக்குது, ஆட்டா இது மாதிரி ஐட்டங்கள். இது உள்ள ஃபுல்லாக இந்த தால் அது மாதிரி ஐட்டம்லாம் கேஜ் உள்ள இருக்குது, எக்ஸு. இதுதான் ப்ரொவிஷன் என்னோட. அங்கே ஜூஸஸ் இருக்குது, யோகட்டு, தயிர், இதெல்லாம் இங்கே எல்லாம் அங்கே இருக்குது. பட் எல்லாமே நீட்டாக ஒரு இடம் ஒன்றா ஒரு இதுதான். இப்போது இந்த புதுசாக வந்த பால், அது பழைய பால், அப்படி அந்த ரேக்குள்ளே இருக்கணும் எல்லாமே. இவ்வளோதான். இதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இதை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டிய வேலையை வந்து சீஃப் குக்கும் கூட மெஸ்மேனும் இருப்பாங்க, அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் மோஸ்ட்லி வந்து சீஃப் குக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேலை செய்வோம். ரெண்டே ரெண்டு பேர் தான் கேலியில் இருப்போம். ஒன்று வந்து சீஃப் குக்கு, ஒன்று வந்து மெஸ்மேன், ரெண்டு பேர் தான். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் மேனேஜ் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம். இதுதான்.
நாங்கள் வந்து வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவோம். சண்டே டைமில் வந்து க்ளீன் பண்ணுவோம். அது இல்லாமல் வந்த உடனே வந்து எக்ஸ்பைரிலாம் இருக்கும். அது மாதிரிலாம் வந்துருச்சுன்னா எடுத்து வச்சுப்போம். எக்ஸ்பைரி அது மாதிரி இருந்தால் கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதை நம்ம அங்கே எப்படியோ அதை போர்ட்டில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். கடலில் வந்து மற்ற எந்த கழிவையும் கொட்டக்கூடாது. கடலில் வந்து இந்த பிளாஸ்டிக்கோ எதுவோ அளவுடே கிடையாது. ஸோ அது மாதிரி போடாதீங்க. அது நம்மளுக்கும் வந்து கெட்டது தான். ஏன்னா அதை மீன் சாப்பிடுது, மீனை மனுஷன் சாப்பிட்றான், அது மாதிரி ஏகப்பட்ட ப்ராசஸ் சொல்கிறாங்கல்ல. மைக்ரோ பிளாஸ்டிக்கு பாடியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணோன்னா இதெல்லாம் கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூர்டாக பார்த்துக்கோங்க. நான் இப்போ பின்னாடி வர வீடியோவில் இது வந்து லிங்க் பண்ணுறேன். என்னோட நான் வரும்போது எப்படி இருந்தது இந்த கப்பலில் இந்த ஸ்டோர் எப்படி இருந்ததுட்டு, இப்போ நான் எப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கேன்றதையும் நான் இந்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஒரு டெம்பரேச்சர் பாருங்க. இது வந்து மீட் ரூமோட டெம்பரேச்சரு -16 இருக்குது. Fish room -20, veg room ப்ளஸில் தான் இருக்கணும். 3, 5 to அதிகபட்சம் 5லேருந்து இப்போ ஒரு 17 மெயின்டைன் ஆகும். இது வந்து மீட் ரூம். இதையும் ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிருக்கேன். ஃபுல்லாக மீட் ஐட்டம் தான், எல்லாம் மீட் ஐட்டம் தான் இருக்குது. மீட் ஐட்டம், சீஸ் இதெல்லாம் எல்லாமே இங்கே இருக்குது. இதுவும் இங்கே பிரெட்ஸ் இருக்குது. இதையும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு நான் வீடியோ இருக்கு, நான் உங்களுக்கு அந்த வீடியோ காட்டுறேன் எப்படி இருந்தது ஃபஸ்ட்டு பிஃபோர் ஆஃப்டர் காட்டுறேன். இப்போ ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன். இப்போ டைம் இல்லாததால் ஒரு ரெஸ்ட் டயர்ட் ஆகிடுச்சு உடம்பு, ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு போகிறேன். ஸோ அதனால ஒரு சின்ன வீடியோ பண்ணலான்னு வந்தேன். இப்படி தான் இருக்குது. இப்போ ஆல்மோஸ்ட் இந்த இடத்த செட் பண்ணியிருக்கேன்னா இப்போ உங்களுக்கு ஃபிஷ் ரூம் காட்டுறேன் பாருங்க. இதில் நான் ஒன்றுமே பண்ணல, ஒன்றும் வந்ததுலேருந்து எனக்கு எவ்வளோ அழகாக கொடுத்துட்டு போயிருக்காருன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்படி தான் வந்து என்ன ரிலீவ் பண்ணவங்க கொடுத்துட்டு போயிருக்கிறான். நான் இப்போ பாருங்க அந்த எப்படி அதிர்ச்சியாக ஆவீங்க எல்லாரும். இப்படி தான் இருக்குது. உள்ளே போய் அந்த ரேக்கை என்னால் எடுக்க முடியாது, தொட முடியாது. இங்கே பாருங்க, இது எப்படி இது பாருங்க, அதை பாருங்க, அப்படியே கண்ட மணி ஒரு அரேஞ்ச் இல்லை, ஒரு இது இல்லை, இது இப்படிதான் இருக்கு. இது என்னால் இவ்வளோ தூரம் உள்ள பண்ணுனா அவ்வளோதான், இதுக்கு மேலே என்னால் போக முடியாது. பார்த்தீங்களா என் நிலமை. ஸோ இதுக்கப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செட் பண்ணிட்டுருக்கேன். சாட்டர்டே கொஞ்சம் டைம் கிடைக்கும், அந்த கேப்பில் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணிருவேன். அடுத்தது வெஜ் ரூம். இந்த காய் ரொம்ப ஸ்பெஷல், இவன் வெஜ் ரூம். சரிதா? இது ஓரளவுக்கு நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, இந்த எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குது. ஸோ இதெல்லாம் அது வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். எல்லாமே இருக்குது. இது பாருங்க எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு.
அப்படியே குப்பை மாதிரி தெரியுதா? ஒரு செக்ரிகேஷன் கிடையாது, ஒரு எக்ஸ்பைரி எதுவும் அப்படியே டம்ப் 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 ஃபுல்லாக டம்ப் பண்ணி வச்சிருக்கு. ஸோ இதுவும் கொஞ்ச நாளில் அப்படியே போக போக அரேஞ்ச் பண்ணிடுவேன். எனக்கு 6 மாதம் கான்ட்ராக்டு. ஒரு மாதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், டஃப் டேஸ். அதுக்கப்புறம் போக போக நல்லா நார்மல் ஆகிடும். அப்புறமா அப்படியே ஓகே மேனேஜ் பண்ணிடலாம். இதுதான் இந்த வீடியோ. என்னோட இது கேலி எப்படி இருக்குன்னு காட்டணுன்ட்டு தான் வந்தது. வெற்றிகரமாக காட்டினேன்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு 1 வீக் அப்புறமா இது வந்து அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடும், நம்பிக்கை இருக்குது. ஃபுல்லாத்தையும் மாற்றிடுவேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.